அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ஃப்ரண்ட்டில் கட் வண்டி. இது சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒன் இயர் கரண்ட்டு. நாலு டயருமே ஒரு எண்பது காசு பட்டுனுட்டே இருக்கும். தோஸ்தில் ஸ்ட்ராங்கு, புது தொட்டி புது சைடாங்களோடு இருக்கும். டிஎன் முப்பத்தி நாலு திருச்செங்கோடு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இது. வண்டி நல்லாயிருக்கும், அடிபடாத வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசீர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். இது தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி கொடுத்துர்லாம். சிங்கிள் ஓனர் வண்டி இது. ஃப்ரண்ட்டில் கட் வண்டி, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பவர் ஸ்டேரிங் மாடலோடு இருக்கும். தோஸ்தில் ஸ்ட்ராங் இது. அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி இது. இது நீங்கள் தமிழ்நாடு முழுசும் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். சிங்கிள் ஓனர் வண்டி தான் இது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒன் இயர் கரண்ட்டு. நன்றி.